Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாந்தி இல்லம் சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இஞ்சி வந்து உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்ஸுக்கும் இஞ்சி வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வந்து இப்போ இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி குழம்பு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. சளி, இருமல் இதுக்கெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லை வீக்லி ஒன்ஸ் இது மாதிரி இந்த மார்கழி மாதம் முழுக்க நம்ம சாப்பிட்டோன்னா கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதேமாதிரி மிளகு சாதமும் குக்கர்லேயே எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இப்போ வாங்க இஞ்சி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு 20 சின்ன வெங்காயம், நல்லா ஒரு 20லேருந்து 25 பூண்டு பற்கள், இஞ்சி வந்து இந்த அளவுக்கு நல்லா ஒரு 2 பெரிய துண்டு இஞ்சி வந்து இது மாதிரி தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது தனியாக இருக்கட்டுங்க. ஒரு சின்ன மிக்சி ஜாரில் மிளகு வந்து நல்ல ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இஞ்சி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த இஞ்சி இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இஞ்சி அரைப்படலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தக்காளி வந்து 2 சேர்த்து அதையும் அரைச்சிக்கலாம். புளி வந்து நல்லா எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை சேர்த்து இந்த மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூட சேர்த்து நம்ம நல்லா ஊறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நல்லா நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்துருக்கேன். கடுகு, வெள்ளை உளுந்து, வெந்தயம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எப்போதும் குழம்புக்கு தாளிக்கிற மாதிரி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். காரம் ரொம்ப தேவையில்லைன்னா நம்ம வந்து பச்சை மிளகாவை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து நல்லா நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்தளவு பூண்டு நல்லா நிறையா சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து பூண்டு அரைக்கலை, இஞ்சி மட்டும் தான் அரைச்சிருக்கோம். ஸோ பூண்டு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. பூண்டு வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த கிளைமேட்டுக்கு இஞ்சி பூண்டு இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகு இஞ்சி அந்த பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்து கொஞ்சம் லைட்டாக அந்த இஞ்சியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. எப்படி அந்த இஞ்சியோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் இருக்கும் இல்லையா, ஸோ அது அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நீங்கள் முதலே போட்டு வதக்குறனாலும் வதக்கிக்கலாம். இல்லைன்னா இது மாதிரி வதக்கிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நமக்கு சாப்பிடும்போது அந்த வெங்காயம் டேஸ்ட்டு பிடிக்குன்றவங்க இது மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா முதலே நல்லா நீங்கள் செவக்க வதக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அந்த இஞ்சி மிளகு பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயத்தையும் கொஞ்சம் நல்லா சேர்த்து இதிலே வதக்கியாச்சு. ஏன்னா இதுக்கு பிறகு போட்டிங்கன்னா நல்லா வதங்காது. சில பேர்த்துக்கு அது வெங்காயம் அப்படியே சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா இது மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா முதலே நம்ம போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஸோ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற அதே நம்ம வீட்டில் எப்போதும் எல்லா குழம்புக்கு யூஸ் பண்ணுற அதே மிளகாத்தூளையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக வச்சிடலாம். ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை. இது கொஞ்சமாகவே வச்சு நீங்கள் நல்லா சூடான சாதத்தில் போட்டு கொஞ்சமாகவே சாப்பிட்டிங்கனாலே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். புளிப்பு பார்த்துக்கங்க, கொஞ்சம் தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம புளி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் தக்காளி ரெண்டே ரெண்டு தான் போட்டிருக்கோம். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டாலும் புளிப்பு டேஸ்ட் இல்லாமல் போயிடும். ஸோ நல்லா வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. ஏற்கனவே நல்லெண்ணெய் நிறைய ஊற்றிருக்கோம். ஸோ அதிலே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து குழம்பு வந்து நமக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு எது மாதிரி பிடிக்குமோ நம்ம அது மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. குழம்பு நல்லா பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்துக்கு நம்ம அடுப்பு சிம்மில் வச்சிங்கனாலே நல்லா வந்து குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் திக்னஸ் கொடுத்துரும். ஸோ வேறு எதுவுமே ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஸோ நம்ம அப்படியே சாதத்தில் எடுத்து இல்லை சூடான ரைஸில் எடுத்து போட்டு பிசைஞ்சி இந்த பூண்டு ஆனியன் இதெல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு, ஏன்னா பூண்டெல்லாம் நல்லா வெந்திருக்கும். நல்லா செவக்க நம்ம வந்து வதக்கிட்டு தான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ குழம்பு கொதிக்கும் போதே அதுவும் நல்லா வெந்துடும். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சி பசங்களுக்கு கொடுத்திங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு இந்த சளி இருமல் இதெல்லாம் வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த கிளைமேட்டுக்கு நமக்கு வந்து இந்த சாப்பாடும் பசங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கும் செரிமானம் ஆகாது. ஏன்னா குளிர்காலத்தில் அந்த நமக்கு வந்து அந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அது மாதிரி இருக்கிறதுக்கும் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இஞ்சி வந்து நார்மலாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த குழம்பு நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி மிளகு ரைஸும் வந்து குக்கர்லேயே எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த ரெசிபியும் போட்டிருக்கேன். அதுவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தொண்டையில் வந்து நமக்கு இந்த கரகரன்னு இருக்கிறது, தொண்டையில் சளி இருக்கிறது, நெஞ்சில் சளி இருக்கிறது, இதுக்கெல்லாம் அந்த மிளகு சாதமும் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ அதுவும் செஞ்சு உங்கள் பசங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாம். அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. ஸோ இந்த குழம்பையும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Shanthi Illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஹெல்தி ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். ஸோ அது